கவன ஈர்ப்பு போராட்டம்.
கவன ஈர்ப்பு போராட்டம்.
ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்துரு சார். ஃபோட்டோ எடுத்துரு. வீடியோ எடுக்கிறேன்.
கௌரவ விரிவுரையாளர்களின் கவன ஈர்ப்பு போராட்டம்.
கவன ஈர்ப்பு போராட்டம்.
அறிந்திடு, தெரிந்திடு.
அறிந்திடு, தெரிந்திடு.
தமிழக அரசே அறிந்திடு.
தமிழக அரசே அறிந்திடு.
அறிந்திடு, தெரிந்திடு.
அறிந்திடு, தெரிந்திடு.
உயர்கல்வித்துறையே தெரிந்திடு.
உயர்கல்வித்துறையே தெரிந்திடு.
தமிழகம் முழுக்க இருக்கின்ற,
தமிழகம் முழுக்க இருக்கின்ற
உயர்கல்வி நிறுவனங்களில்,
உயர்கல்வி நிறுவனங்களில்
7000த்துக்கும் மேற்பட்ட,
7000த்துக்கும் மேற்பட்ட
கௌரவ விரிவுரையாளர்கள்,
கௌரவ விரிவுரையாளர்கள்
10 ஆண்டுகளுக்கு மேலாக,
10 ஆண்டுகளுக்கு மேலாக
மிக குறைந்த சம்பளத்தில்,
மிக குறைந்த சம்பளத்தில்
பணிபுரிந்து வருகின்றோம்.
பணிபுரிந்து வருகின்றோம்.
அத்தியாவசிய தேவைகளையே,
அத்தியாவசிய தேவைகளையே
பூர்த்தி செய்ய முடியாமல்,
பூர்த்தி செய்ய முடியாமல்
வறுமையிலே வாழ்கின்றோம்.
வறுமையிலே வாழ்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே,
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே,
உணர்ந்திடு, உணர்ந்திடு.
உணர்ந்திடு, உணர்ந்திடு.
கௌரவ விரிவுரையாளர்களின் உரிமைகளை உணர்ந்திடு. உணர்ந்திடு, உணர்ந்திடு. உயர்கல்வித்துறையே உணர்ந்திடு. ஒட்டுமொத்த இந்தியாவில்,
ஒட்டுமொத்த இந்தியாவில்
உயர்கல்வி துறைகளிலே,
உயர்கல்வி துறைகளிலே
முதன்மையாக தமிழகம் விளங்க,
முதன்மையாக தமிழகம் விளங்க
கௌரவ விரிவுரையாளர்களின்,
கௌரவ விரிவுரையாளர்களின்
பணியும் பங்களிப்பும்,
பணியும் பங்களிப்பும்
மிகவும் பெரும்பான்மையாக,
மிகவும் பெரும்பான்மையாக
இருக்கிறது, இருக்கிறது.
இருக்கிறது, இருக்கிறது.
இதனை மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது.
மறுக்கவும் முடியாது.
உணர்ந்திடு, உணர்ந்திடு.
உணர்ந்திடு, உணர்ந்திடு.
உயர்கல்வித்துறையே உணர்ந்திடு.
உயர்கல்வித்துறையே உணர்ந்திடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
கௌரவ விரிவுரையாளர்களின்,
கௌரவ விரிவுரையாளர்களின்
நீண்ட கால கோரிக்கையான,
நீண்ட கால கோரிக்கையான
அடிப்படை சம்பளத்தை,
அடிப்படை சம்பளத்தை
UGC நிர்ணயித்த,
UGC நிர்ணயித்த,
நீதிமன்றம் ஆணையிட்ட,
நீதிமன்றம் ஆணையிட்ட
50,000 ரூபாயை,
50,000 ரூபாயை
ஊதியமாக வழங்கிடு.
ஊதியமாக வழங்கிடு.
கௌரவ விரிவுரையாளர்களின்
கௌரவ விரிவுரையாளர்களின்
நீண்ட கால கோரிக்கையான,
நீண்ட கால கோரிக்கையான
கௌரவ விரிவுரையாளர்களின்,
கௌரவ விரிவுரையாளர்களின்
நீண்ட கால கோரிக்கையான,
நீண்ட கால கோரிக்கையான
50,000 ரூபாயை,
50,000 ரூபாயை
உடனடியாக வழங்கிடு.
சொல்லுண்ணா. காலேஜ் வாசலில் இது கூட்டம் போல், ஏதோ வீடியோ எடுக்க விட்டாங்கண்ணா. வீடியோ
உருவாக்கு.
வீடியோ எடுத்துன்னுக்கிறேன். ஒரு சாரு கொடுத்து எடுக்க சொன்னார். சரி, சரிண்ணா.
பணி பாதுகாப்பை உருவாக்கு.
ஆ.
உருவாக்கு.
இப்பயா?
தமிழகம் முழுக்க அனைவரும்
சரிண்ணா.
உயர்கல்வித்துறைக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து உழைக்கிறோம், கல்வி பணி செய்கிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, கௌரவ விரிவுரையாளர்களின் கோரிக்கைகளாக இருக்கின்ற அடிப்படை சம்பள உயர்வை, அடிப்படை சம்பள உயர்வை, நிரந்தர பணியை, பணி பாதுகாப்பை வழங்கிடு, வழங்கிடு. போராட்டம் இது போராட்டம். கௌரவ விரிவுரையாளர்களின் வாழ்வுரிமை போராட்டம். போராட்டம் இது போராட்டம். கௌரவ உரிமையாளர்களின் உரிமை மீட்பு போராட்டம். போராட்டம் இது போராட்டம். கௌரவ விரிவுரையாளர்களின் நிரந்தரமான போராட்டம்.
போயிட்டாரியா?
நிறைவேற்று, நிறைவேற்று. கௌரவ விரிவுரையாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று. தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, கௌரவ விரிவுரையாளர்களின் உயர்கல்வித்துறையினை ஒட்டுமொத்த மாணவர்களின் கோரிக்கையை நிறைவேற்று.